ஒரு நாள் காய்கறிகளுக்கிடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. முதலில் தக்காளி உங்களில் நான் தான் பெரியவன் என்றது. அவ்வப்போது மக்கள் தங்கள் தேவைக்கு என்னை பயன்படுத்திக் கொள்வதால் என் விலை ஏறுவதும் இறங்குவதுமாயிருக்கும் என்று தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசியது. அப்போது உருளைக்கிழங்கு இல்லை இல்லை உங்களில் நான் தான் பெரியவன் என்றது. ஏனெனில் சிறு குழந்தை முதல் வயதானவர்கள் வரை என்னைதான் அனைவருக்கும் பிடிக்கும் என்றது. நிறுத்து உன் பேச்சை என்று கோவத்தோடு கூறியது கேரட். உங்களில் நான் தான் பெரியவன் அனைத்து நன்மைகளும் என்னிடம்தான் உள்ளது. என்னை சாப்பிட்டால் கண்கள் தெளிவடையும் முகம் பொலிவாகவும் இருக்கும் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் வராது தடுப்பேன் என்று கூறியது கேரட். இதை அனைத்தையும் பார்த்த நெல் உங்களால் மனிதர்களின் உடலை வலுவாக வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அவர்களின் வறுமையையும் பசியையும் என்னால் மட்டுமே போக்க முடியும். ஒரு விவசாயி விதை விதைத்து நீர் பாய்த்து நெல் வளர்ந்து அது முதிர்ந்த பின் அதை அறுவடை செய்து அந்த நெல்லை விற்று வரும் பணத்தில் தானும் தன் குடும்பமும் வாழ்வார்கள். ஒரு விவசாயி விதைப்பது முதல் அறுவடை வரை ஆறு மாதங்கள் காத்திருந்து என்னை பார்க்கிறார். அவரையும் அவர் குடும்பத்தையும் என்னால் வறுமையில் இருந்து காக்க முடியும் என்று கூறியது. ஆம், நீ சொல்வதும் சரிதான், எங்களை விட நீதான் பெரியவன் என்றது தக்காளி. எங்களை பயிரிட ஏற்படும் சிரமத்தை விட உன்னை பயிரிட ஏற்படும் சிரமம்தான் அதிகம். எனவே உணவை குப்பைக்கு வீசுவது மிகவும் தவறானது. அதை சாப்பிட முடியாமல் பட்டினியால் அவதிப்படுகின்ற பலரும் இருக்கிறார்கள். உணவை வீணாக்குவதால் பயிர்கள் உழைக்கும் விவசாயிகளின் கடுமையான உழைப்பையும் வளங்களையும் நாம் மதிக்காதவர்களாகிவிடுகிறோம். உணவை வீணாக்காமல் மற்றவர்களுடன் பகிர்ந்து அதன் மதிப்பை அறிந்து வாழ வேண்டும். நன்றி.